என் அன்பு குழந்தையே, உன் மனம் முழுவதும் நிறைந்துள்ள வலிகளை நான் அறிவேன். ஆறுதல் சொல்லி தேற்றும் நிலையையெல்லாம் நீ கடந்து விட்டாய். ஆறுதல் வார்த்தைகளை கேட்டு கேட்டு சலித்து விட்டது. உனக்கு நீயே ஆறுதல் சொல்லிக் கொள்ளும் மன தைரியமான பிள்ளைதான் நீ. இப்பொழுது உனக்கு ஆறுதல் தேவைப்படுவதில்லை. ஆனால் இப்பொழுது உன்னுடைய சூழ்நிலையில் ஆறுதலான வார்த்தைகளோ அல்லது நம்பிக்கையூட்டும் வார்த்தைகளோ கண்ணீரை துடைக்கும் கரங்களோ எதுவுமே உனக்கு தேவையில்லை. என்னுடைய கவலைகள், கண்ணீர் என அனைத்திலிருந்தும் நானே மீண்டு வந்து விடுவேன். ஆனால் நான் கேட்ட அந்த ஒன்றை மட்டும் எனக்கு கொடுத்து விடுங்கள் என்று தினமும் என்னிடம் கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். என் கண்மணியே, நான் வெறுமனே ஆறுதல் வார்த்தைகளை கூறிவிட்டு தற்காலிகமாக உன்னை சமாதானப்படுத்திவிட்டு சென்று விடுவேன் என்று நினைத்தாயா? ஒன்றை மட்டும் புரிந்து கொள், நான் சொல்வது ஆறுதல் வார்த்தைகள் மட்டுமல்ல, அருள் வாக்கும் அல்ல. நான் உனக்கு தினம் தினம் தருவது தெய்வ வாக்கு. இந்த தெய்வ வாக்கின் சக்தி தெரியாமல் தான் நீ தினம் தினம் புலம்பிக் கொண்டிருக்கின்றாய். நான் ஏற்கனவே கூறியுள்ளது போல, யார் என்னை எப்படி வணங்குகிறார்களோ, யார் என்னை எப்படி உருவகப்படுத்துகிறார்களோ அப்படியாகவே நான் உருவம் கொள்வேன். நான் கல் என்று நினைத்தாலோ சிலை என்று நினைத்தாலோ அவர்களுக்கு நான் கல்லாகவே தெரிவேன். ஆனால் என்னை உன்னுடைய அப்பாவாகவோ அல்லது கர்மாக்களை துடைக்கின்ற குருவாகவோ எண்ணினால் உனக்கான அத்தனை துன்பங்களையும் நான் ஏற்றுக்கொண்டு உன் வாழ்வில் ஒளி ஏற்றுவேன். உன்னுடைய குருவாக நான் அவதரிப்பேன். அப்படியாகத்தான் கண்மணி, நான் உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கும் இந்த வார்த்தைகளெல்லாம் வெறும் ஆறுதல் வார்த்தைகள் என்று நீ எடுத்துக்கொண்டால் வெறும் ஆறுதல் மட்டுமே உனக்கு கிடைக்கும். அவ்வாறின்றி இது தெய்வ வாக்கு என்று புரிந்து கொண்டு அந்த சக்தியை நீ அறிந்து கொண்டால் உனக்குள் ஒரு நம்பிக்கை பிறக்கும். இந்த வாக்குகள் பலிக்கும், பலித்தே தீரும் என்கின்ற நம்பிக்கை உனக்குள் பிறக்கும். அதன் பிறகு நீ ஒருபோதும் புலம்பிக் கொண்டும் வருத்தப்பட்டு கொண்டும் இருக்க மாட்டாய். என் அப்பா எனக்கான தெய்வ வாக்கை தந்துவிட்டார், அது நடந்தே தீரும், இதன் பிறகு எனக்கென்ன கவலை என்கின்ற நம்பிக்கை உனக்குள் பிறக்கும். அதன் பிறகு உற்சாகமாக உன்னுடைய கடமைகளை செய்வாய். நீ என்னுடைய வார்த்தைகளை எப்படி எடுத்துக்கொள்கின்றாயோ அது அப்படியே பலிக்கும். நீ அதை உதாசீனப்படுத்தினால் நான் ஒன்றும் செய்வதற்கில்லை கண்மணி. என் வாக்கினை உள்வாங்கி கேட்பாயானால் அது உன்னுடைய வாழ்வில் விரைவில் பலிப்பதை நீ கண்கூட பார்ப்பாய். வாழ்க்கையில் நீ எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் அந்த கஷ்டங்கள் அனைத்தும் எதிர்காலத்தில் உன்னை சிறந்தவனாக மாற்றுவதற்காகத்தான் என்பதை என்றும் மறவாதே. துன்பங்கள் ஒரு அளவை விட அளவு கடந்து சென்று விட்டால் நன்றாக நினைவில் வைத்துக்கொள், உன் வாழ்க்கையில் மட்டற்ற மகிழ்ச்சி வரப்போகின்றது என்பதை. என்னை நீ சந்தித்த வேளையிலேயே உன்னுடைய பிரச்சனைகள் பல மடங்காக குறைந்து விட்டது. நீ என்னை வணங்கும் கணத்திலேயே உனக்கான நன்மைகள் உன்னை வந்து சேர ஆரம்பித்து விட்டது. நீ என்னை சரணடைந்த மறுகணமே உன்னுடைய கர்மாக்கள் பலனிழந்து கொண்டிருக்கின்றன. இந்த தெய்வ வாக்கு உன்னிடம் வந்து சேர்ந்து விட்டாலே உன்னுடைய கஷ்ட காலம் தீரப்போகின்றது என்று அர்த்தம். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். என் அன்பு குழந்தையே, உனக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் என்னிடம் பிரார்த்தனை செய். நீ பிரார்த்தனை செய்யாவிட்டாலும் பரவாயில்லை, உன்னை நான் கவனித்துக் கொண்டுதான் இருக்கின்றேன். உன்னிடம் நான் அதீத அக்கறையுடன் இருக்கிறேன் என்பதை மட்டும் நீ நம்பு. பிறகு பார் உன்னுடைய வாழ்வில் நடக்கும் அற்புதங்களை. உன்னுடைய வாழ்வில் நம்பவே முடியாத பல ஆச்சரியங்கள் நடப்பதை நீ கண்கூட பார்ப்பாய். என்னை நம்பி வரும் பக்தர்களின் வாழ்வில் அதிசயத்தையும் அற்புதத்தையும் ஏற்படுத்துபவன்தான் இந்த ஏழுமலையான். ஆனால் உன்னுடைய வாழ்வில் அற்புதங்களும் அதிசயங்களும் நடக்க வேண்டுமானால் நீ என்னை முழுவதுமாக நம்ப வேண்டும். என்னுடைய உபதேசங்களை சலிக்காமல் கேட்க வேண்டும். என் நாமத்தை பாராயணம் செய்ய வேண்டும். என்னுடைய அற்புதங்களையும் அதிசயங்களையும் எவனொருவன் கேட்டுக்கொண்டிருக்கிறானோ, எவனொருவன் உபதேசித்துக் கொண்டிருக்கின்றானோ, எவனொருவன் என்னுடைய கதைகளை ஆர்வமாக கேட்கிறானோ, அவரவர் வாழ்க்கையில் அந்தந்த நேரங்களில் அற்புதங்கள் ஏராளமாக நடக்கும். என் மீது நீ வைக்கின்ற நம்பிக்கையால், உறுதியான பக்தியால் நீ வேண்டிய அனைத்தும் உனக்கு கிடைக்கும் என்பதை அறிந்து கொள். சில சமயங்களில் நீ நினைப்பது நடக்க சில கால தாமதம் ஏற்படலாம். ஆனால் ஒரு பொழுதும் தப்பாது. எப்பொழுதெல்லாம் நம்பிக்கை இழக்கின்ற நேரம் வருகின்றதோ அப்பொழுதெல்லாம் என்னை நினைத்துக்கொள். என் மீது பாரத்தை போட்டுவிட்டு உன் இலக்கை அடைவதற்கான செயல்களில் நீ இறங்கு. உன் பக்கத்தில் இருக்கும் நான் அதற்கு மேலாக என்ன நடக்க வேண்டுமோ அதை நான் பார்த்துக் கொள்கின்றேன். பக்தன் ஒருவன் எந்த நேரத்திலும் என்னுடைய நாமத்தை ஜபிக்கின்றானோ அந்த நிலையில் அவன் கர்ம வினைகளால் கட்டப்பட்டிருந்தாலும் என்னுடைய கருணையால் அவன் விடுவிக்கப்படுவான். இதற்கு மூல காரணமாக இருந்தது அவனுடைய நம்பிக்கை, அவனது பொறுமை, என்னிடத்தில் மாறாத அவனது திடமான பக்தி, அப்பா கைவிடமாட்டார் என்ற ஆழமான நம்பிக்கை. எல்லாம் என் அப்பா பார்த்துக் கொள்வார் என்று எல்லா சவால்களையும் எதிர்கொள்பவன் என்றும் வெற்றியடைவான். அதற்கான அனைத்து செயல்களையும் இந்த அப்பா நான் பார்த்துக் கொள்வேன். என்னை சரணாகதி அடைந்து எல்லாம் நீயே என்று வரும் கஷ்டங்களை தைரியமாக எதிர்கொள்பவனை இந்த அப்பா என்றும் கைவிட்டதில்லை. அதை புரிந்து கொண்டு என்னை நம்பி என்னுடன் இருப்பவர்களுடன் நானும் இருப்பேன். இதை ஒவ்வொரு நிகழ்விலும் நீ உணர்வாய். ஆம் தங்கமே, எவ்வித சந்தேகங்களுக்கும் இடமளிக்காமல், எவ்வித அவநம்பிக்கையும் கொள்ளாமல், எதையும் யோசிக்காமல் இந்த அப்பாவை கண்மூடித்தனமாக நம்பினால், என் பாதங்களில் சரணாகதி அடைந்துவிட்டால் நான் உன்னோடு இருப்பதை ஒவ்வொரு நொடியும் நீ உணர்வாய். உன் வாழ்வில் நடக்கும் ஒவ்வொரு விஷயத்திலும் என் ஆசீர்வாதம் இருப்பதை ஒவ்வொரு கணமும் நீ உணர்வாய். நம்பிக்கையோ என் அன்பு குழந்தையே, ஓர் நாள் நீ என்னிடம் வந்து மனம் விட்டு பேசினாய் அல்லவா? அது உனக்கு நினைவிருக்கின்றதா? உன் மனதில் உள்ள பாரங்களை என் மீது சுமத்திக் கொண்டிருந்தாய், ஞாபகம் இருக்கின்றதா? உன் மனதில் பாரங்களை வைத்துக் கொண்டு உன் கண்களில் கண்ணீரை தேக்கி வைத்துக் கொண்டிருந்தாய். என் கண்களை உற்று பார்த்து கொண்டு என் பாதங்களில் விழுந்து வணங்கி என்னிடம் உன்னுடைய பிரார்த்தனைகளை முன்வைத்துக் கொண்டிருந்தாய். அன்று நீ எனக்காக ஒரு தீபம் ஏற்றினாய். நீ உன் மனம் புழுங்கிக் கொண்டு என் மீதான நம்பிக்கையில் ஏற்றிய தீபம்தான் இன்று உன் வாழ்வில் ஒளியூட்டப் போகின்றது. நீ ஏற்றிய தீபம் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் இருளை நீக்கி வெளிச்சத்தை கொண்டு வரப்போகின்றது. அமைதியாக நான் கூறுவதை முழுமையாக கேள் என் தங்கமே. நிச்சயமாக உன் மனதில் பல மாற்றங்கள் தோன்றும். நான் ஏன் தினமும் உன்னை தேடி வந்து என்னுடைய சத்திய வாக்குகளை உன் செவிகளில் சேர்த்துக் கொண்டிருக்கின்றேன் என்று உனக்கு தெரியுமா? நல்லவர்களைப் போல நடிக்கும் நபரை இந்த உலகம் விரும்பும். ஆனால் நல்லவர்களாகவே வாழும் நபர்களை உன் அப்பா நான் விரும்புவேன். நான் உன்னை நேசிக்கின்றேன் என் மகளே. நீ மனதால் தூய்மையான என் பிள்ளை. உன்னிடம் செல்வம் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் செழுமையான குணம் உண்டு. நீ மனதளவில் நல்லவனாக இருப்பதால் தான் இந்த அப்பாவின் பிள்ளை என்ற அந்தஸ்தை அடைந்திருக்கின்றாய். தினமும் நான் உன்னிடம் பேசுவதை நீ தேடி வந்து கேட்பதைப் போல நீ என்னிடம் சொல்வதையும் நான் கேட்டுக்கொண்டுதான் இருக்கின்றேன். ஒரு சில நாட்களில் நீ என்னிடம் பேசுவதற்கு எதுவும் இன்றி மௌனமாக அமர்ந்து கொண்டிருப்பாயே, அந்த மௌனத்தின் வலியை நான் உணர்ந்து கொண்டுதான் இருக்கின்றேன். எல்லாம் தெரிந்து கொண்டும் எல்லாம் உணர்ந்து கொண்டும் எதுவும் செய்யாமல் இருக்கின்றீர்களே, என்ற உன் ஆதங்கத்தை நான் அறிந்திருக்கின்றேன். நீ நினைப்பதைப் போல் நான் எதுவும் செய்யாமல் இல்லை என் தங்கமே. உனக்கான எல்லாவற்றையும் செய்து கொண்டுதான் இருக்கின்றேன். உனக்கு என்ன வேண்டும் என்று நீ அறிந்து கொண்டிருக்கின்றாய். அதையேதான் நீ என்னிடம் வந்தும் கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். ஆனால் அது உனக்கு எப்பொழுது வேண்டும் என்று எனக்கு மட்டுமே தெரியும். சரியான நேரத்தில் உனக்கு எப்பொழுது வேண்டுமோ அப்பொழுது நான் அதை நிறைவேற்றித் தருவேன். இப்பொழுது நீ என் பிள்ளையாக செய்ய வேண்டியதெல்லாம், வாழ்க்கையில் நீ அனுபவித்த வேதனை துயரங்கள் போன்று துயரங்களை வேறு யாராவது அனுபவித்துக் கொண்டிருந்தால் அவர்களுக்கு உன்னால் முடிந்த உதவியை கட்டாயம் செய். அவர்களுக்கு அவர்களுக்கு தேவையானதை அவர்கள் கேட்காமலேயே நீ கொண்டு போய் சேர். இப்படி நீ செய்யும் பொழுது உனக்கு நீ கேட்காமலேயே உனக்கானதை உன் அப்பா.